சார், இன்றைய முதல் செய்தியாக தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கார்த்தி சிதம்பரம் கேட்டிருக்காரு. அதே போல சிபிஎம் பாலகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி கட்சி இல்லாமல் திமுக ஆட்சி அமைக்க முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. இது ரெண்டையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அவங்களுக்கு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தைரியம் வந்திருக்கு. இவ்வளவு நாள் அவங்கள வந்து கோபாலபுர கொத்தடிமைகள் அப்படின்லாம் பலர் விமர்சித்தாங்க. இல்லை இல்லை எங்களுக்கும் சூடு சொரணை இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக சொல்கிறாங்களா, உண்மையிலேயே அவங்களுக்கு சூடு சொரணை வந்துருச்சா அப்படிங்கிறது இதில் போக போக தான் தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியில் பங்கு அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிச்சதுன்னா, சமீபத்தில் பார்த்தோம், இந்த மது ஒழிப்புக்காக ஒரு மாநாடு விசிக தலைவர் திருமாவளவன் வந்து மாநாடு நடத்தினார். அதில் எல்லா கட்சியும் கூப்பிட்டாரு, பிஜேபி இல்லாத மற்ற தலைவர்கள்லாம் அவர் கூப்பிட்டார். அது எதுக்குங்கிறது அவருக்கு தான் வெளிச்சம். உண்மையிலேயே அது மது ஒழிக்கணும்னு நினச்சி கூப்பிட்டாரா இல்லை எதுக்காக அந்த மாநாடு நடத்தினாருன்னு தெரியல. ஆனால் அந்த மாநாட்டுக்கு வந்தவங்களே குடிச்சிட்டு வந்தாங்கங்கிறது ஒரு பக்கம்
ஆமா, அவங்க தொண்டர்கள்லாம் வந்து போலீஸ் ஏதோ டீசிங் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி.
அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது. அது இருந்தாலும் அந்த மாநாடை ஒட்டி பல பேச்சு தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தது. அப்போ வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்திலேயே ஒரு பதிவு பண்ணார். என்னன்னா, ஆட்சியில் பங்கு, அதாவது விசிகன்னு ஒரு கட்சி தொடங்கியதே எதற்காக? கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல், அது நான் முதல்ல அரசியல் பாதையே வேண்டாம்னு இருந்தோம், அரசியல் பாதைக்கு வந்துட்டோம். அரசியல் பாதைக்கு ஒரு காலகட்டத்தில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இதை நோக்கித்தான் விசிக நடைபெறுகிறது அப்படின்னு சொன்னார். அவர் ஏற்கனவே பேசி ஒரு வீடியோ ட்விட்டரில் போட்டோடனே அதற்கு திமுக தரப்பிலிருந்து கொஞ்சம் எதிர்ப்பு வந்தோடனே, இல்லை அதை அட்மின் போட்டுட்டாங்க, யாரோ மாற்றி போட்டாங்கன்னு, அப்புறம் திரும்பவும் அதே வீடியோவை பகிர்ந்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனுங்கிறவர், எங்கள் தலைவருக்கு இருக்கக்கூடிய திறமைக்கு அவர் முதல்வர் ஆகிறதுல ஆசைப்படுவதில் என்ன இருக்குது, யார் யாரையோ இப்போ துணை முதல்வருங்கிறாங்க, சினிமாவில் நடிச்சிட்டாருங்கிறதுனாலேயே துணை முதல்வருக்கான தகுதி வந்துருமா? எங்கள் தலைவர் வந்து 2 மணி நேரம்னாலும் எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் துண்டு சீட்டு இல்லாமல், அவர் யாரை சொன்னாருன்னு தெரில, துண்டு சீட்டு இல்லாமல் அவர் பாட்டும் பேசுவார் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். அந்த பிரச்சனை அதிகமானதும் புதுசாக உங்கள் கட்சியில் சேர்ந்தவர் இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி ஆ ராஜா ஆதவ் அர்ஜுன் மீது நடவடிக்கையே எடுக்கணும் அப்படிங்கிற பேசின அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோம். ஆனால் விசிகால பெரிய அளவு அந்த நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு பிறகு மாநாடு நடந்தது. இப்போ சமீபத்தில் நேற்று வந்து பழனி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு, அதாவது கோயில் சிற்பங்கன்னா அசிங்கமானது, சர்ச்சில் இருக்கக்கூடிய அந்த பெரிய கோபுரங்கிறது அதை பார்த்தா சர்ச்சுன்னு தெரியும், மசூதிங்கிறது நிறைய மினார் இருந்தது இருக்கான், அசிங்கமான சிற்பங்கள் இருந்தால் அது கோயில் அப்படியெல்லாம் கிண்டல் பண்ணவர். எனக்கு நான் காலையிலேயே பக்தியோட சிரத்தையை சீக்கிரமே எழுந்திரிச்சு அந்த முருகன் எனக்காகவே காத்துக்கிட்டு இருந்தது மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு நான் போனேன் அப்படின்லாம் ஒரு உருட்டு உருட்டிருக்கார். இவர் சனாதனத்துக்கு எதிராக சனாதனத்தை ஒழிக்க வேண்டும்னு நான் தான் உதயநிதி சொல்றதுக்கு முன்னால் நான் தான் முன்னாலேயே மாநாடு போட்டவன்னு தன்னை பறைசாற்றி கொண்ட திருமாவளவன் என்ன சொல்றாரு, பக்தியோட நான் முருகனை பார்க்க போனேன் அப்படிங்கிறார். அவர் அப்போ என்ன சொல்றாருன்னா, எனக்கும் முதல்வராக வேண்டும் என்ற கனவு இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியில இப்பொழுது கார்த்தி சிதம்பரம் சொன்னாருன்னு நீங்க அந்த கேள்வியில கேட்டீங்க. அவர் என்ன சொன்னார்னா, ஆரம்பத்துல எங்களுக்கு கூட்டணியில பங்கு, அந்த கூட்டணி கட்சிங்கிற முறையில காங்கிரஸுக்கு பங்கு கொடுக்கணும், அதுதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் கோரிக்கையா இருக்கு. அதற்கு பிறகு எங்களை நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு தனித்த முறையிலேயே காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கணும். ஏன்னா 67ல திமுக வந்த பிறகு காங்கிரஸ் காணாம போயிடுச்சு, இங்கே வந்து ஆட்சிக்கே வரல. ஃபர்ஸ்ட் இப்போ கூட்டணிக்கு ஆட்சிக்கு வந்து அதற்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சி வரணும் அப்படின்னா. ஆனால் சமீபத்தில் ஒரு கூட்டத்தில் பேசும்பொழுது EVKS Elangovan, அதாவது காங்கிரஸ் ஒவ்வொரு முறையும் என்ன சொல்லுன்னா, காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவதே காங்கிரஸுடைய ஒவ்வொரு கதர்ச்சட்டைக்காரனுக்கும் உள்ள லட்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. EVKS Elangovan அவர் இடைத்தேர்தலை ஈரோடு அவர் மகன் இறந்து போயிட்டாரு. அந்த இடைத்தேர்தல் அவர்னு அவரை முழுசாக அவர் வீட்டை விட்டே கூட வெளியில் வரல. ஆனால் அவரை ஜெயிக்க வச்சது அது அந்த இடைத்தேர்தல் எப்படி நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த இடைத்தேர்தலில் ஜெயிக்க வச்சதே திமுக தான். அந்த நன்றி விசுவாசத்துக்காக அவர் என்ன சொன்னார்னா, ஸ்டாலின் ஆட்சியே காமராஜர் ஆட்சி தான் அப்படின்னாரு. புதுசாக தலைவரான பிறகு செல்வ பெருந்தகை வந்து எங்களுக்கும் வந்து மரியாதை வேணும், எங்களுக்கும் பதவி அப்படி இப்படின்லாம் ஆரம்பித்தார். பிறகு திமுகலேருந்து என்ன மிரட்டல் கொடுத்தாங்கன்னு தெரில, இல்லை இல்லை இது ஆட்சி சிறப்பாக போயிட்டுருக்கு அப்படி இப்படின்னா அவரும் பல்ட்டி அடிக்கிறது அந்த விஷயத்தை பார்த்தோம். இப்போ பாலகிருஷ்ணன் சிபிஎம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக திமுக ரெண்டுமே கூட்டணி கட்சிகள் இல்லாமல் இங்கே வந்து ஆட்சியை பிடிக்க முடியாது. அது ஓரளவு உண்மைதான். திமுக 1967லேருந்து ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் நிற்கிறப்ப சுதந்திரா கட்சியோடு ராஜாஜியோடு சேர்ந்து தான் காங்கிரஸை வீழ்த்தி ஆட்சிக்கு வந்தது. அப்போதிலிருந்து இப்போது வரை கூட்டணி இல்லாமல் அவங்க எலெக்ஷனையே ஃபேஸ் பண்ணதில்லை. கூட்டணி இருந்தால் தான் அவங்களால ஜெயிக்க முடியும். ஆனால் இவங்க மற்றவங்களுக்கெல்லாம் சவால் விடுவாங்க, எங்களுக்கு இவ்வளவு கேட்டர் பலம் இருக்குது, தொண்டர்கள் இவ்வளோ இத்தனை கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க, ஆஹா ஓஹா 5-6 முறை நாங்கள் முதல்வராக இருக்கோம், அந்தந்த உருட்டெல்லாம் உருட்டுவாங்க. ஆனால் தனிச்சு நில்லையா, ஈவன் லோக்கல் பாடி எலெக்ஷனில் கூட அவங்க தனிச்சு நிற்க மாட்டாங்க. அதே நேரத்தில் அவங்க கூட்டணியோடு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணால் கூட அந்த கூட்டணி கட்சிகளுக்கு எந்த வாய்ப்பையும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் 2014 மத்திய இதில் லோக்சபா எலெக்ஷன் நடந்தது. அதில் தனிப்பெரும் கட்சியாக பாஜகவே வெற்றி பெற்றுருச்சு. கூட்டணியோடு தான் எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணாங்க. ஆனால் பிஜேபிக்கு ஆட்சி அமைப்பதற்கு எவ்வளோ சீட்டு வேண்டுமோ அதை தாண்டியே பிஜேபி வந்துருச்சு. ஆனாலும் கூட்டணி கட்சிகளுக்கும் அமைச்சரவையில் இடம் கொடுத்தது. அதற்கு செகண்ட் டேர்ம்லேயும் அப்படித்தான், இப்போ தேர்ட் டேர்ம்லேயும் அப்படித்தான். தேர்ட் டேர்ம்லையாவது மெஜாரிட்டி இல்லை, பாக்கி 2 டேர்ம்லையும் மெஜாரிட்டி இருந்தும் கூட கூட்டணி கட்சிகளுக்கு வாய்ப்பும் கொடுத்தாங்க.
மோடி அரசாங்கம் கொடுத்தாங்க. ஆனால் இங்கே கூட்டணி ஆதரவோடு ஆட்சிக்கு வந்த பிறகும் கூட கூட்டணி கட்சிகளுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பதவி கொடுக்க மாட்டாங்க. அதைத்தான் இவ்வளவு நேரம் ஏதோ ஒரு 4 செவுத்துக்குள்ளார கதவை சாத்திக்கிட்டு முணுமுணுத்து கேட்டுட்டு இருந்த அரசியல் கட்சிகள் இப்பொழுது தைரியமாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இப்போ சமீபத்தில் கூட அன்பில் மகேஷ் கலந்து கொண்ட ஒரு மீட்டிங் இருந்தது. அதில் விசிகாவுடைய ஆளூர் ஷானவாஸ் பேசும் பொழுது, இதுதான் திராவிட மாடலா, எங்களுக்கு இன்ஃபார்மே பண்ண மாட்டேங்கிறாங்க அதிகாரிகள் அப்படின்னு இப்போ எல்லாரும் இந்த திமுக குறித்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொன்று, இது வேறு விதமான மாற்றம் வருமோ, அரசியல் களம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி மாறிட்டு இருக்கு. இந்த திமுகவிற்கு மைனாரிட்டிஸ்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த திமுகவுடைய எதிர்ப்பு மக்களிடையே அதிக அளவு இருக்கும் பொழுது நம்ம இன்னொரு கட்சியை நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கிறிஸ்துவர்கள்லாம் சேர்ந்து தான் விஜயை வந்து கட்சி ஆரம்பிக்க சொல்லியிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் சிலருக்கு இருக்குது. முழுவதுமாக அந்த நேரத்தில் மைனாரிட்டிகள், குறிப்பாக கிறிஸ்துவர்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தா அப்போதைக்கு இப்போதே துண்டு போட்டு வைத்து விடலாம் அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்டுகள் இப்பொழுதே துண்டு போட ஆரம்பிச்சிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் பலருக்கு இருக்குது. போக போக அந்த கள சூழல் மாறும். 2026 எலெக்ஷனுக்குள்ளார இது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் இதில் என்னென்னா, திராவிட மாடலின் மீது அங்கு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கே ஒரு சின்ன நெருடல் ஆரம்பிச்சிருக்கிறது. ஒவ்வொருத்தவங்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கூட்டணி கட்சிகள் ஏன் இப்போ நெருக்குதல் கொடுக்குது அப்படின்னா, இப்போ நான் சொன்ன விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காருங்கிற ஒரு பக்கம் தானே. இந்த நேரத்தில் நம்ம டிமாண்ட் பண்ணோம்னா நம்ம கேட்குற சீட்டு கிடைச்சாலும் கிடைக்கும். காரணம், இப்போ அடுத்தது வந்து உதயநிதி ஸ்டாலின் தான் முதல்வராக திமுக ஃபோக்கஸ் பண்ணும். உதயநிதி ஆட்சியை பிடிப்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு திமுக தயாராக இருக்கும். அதனால நம்ம இந்த அழுத்தத்தை இப்போதே கொடுக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு ஒரு திட்டத்தோடு இந்த கூட்டணி கட்சிகள் செய்கிறதா அப்படிங்கிறதையும் சேர்த்தே நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.